வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில சுயமாக செய்யும் சுய தொழில்களை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி சுய தொழில் செய்வதற்கு பெரிய அளவு ஃபேக்டரியோ மிக அதிக அளவு மூலதனமோ தேவையில்லை. வீட்டில் இருந்தபடியே இந்த தொழில்களை செய்யலாம். இதற்கு தேவையானது நம் முயற்சியும் உழைப்பும் மட்டும்தான். இந்த பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு நம்முடைய உழைப்பும் இதை மார்க்கெட்டிங் செய்வதற்கான நம் முயற்சியுமே நம்மை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய எடுத்து செல்லும். வாருங்கள், என்னென்ன சுய தொழில்கள் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்ப்போம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி, மெழுகுவர்த்தி, வாஷிங் பவுடர், கிளீனிங் பவுடர், சொட்டு நீலம், ஃபினாயில், சோப் ஆயில், ஷாம்பு, ஓம வாட்டர், பேனா மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.